வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த தார் ரோடு பேஸில் நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் வந்து 25 சென்ட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 250 மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கண்டெய்னர் லாரி போகிறக்குங்க, பெரிய பெரிய ட்ரக்கு போகிறக்குங்க ஏற்ற இடங்க இது. நல்ல மெயின் ரோட் ஃபேஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. 30 அடி தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய வீடுகளும் இருக்குதுங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரியும் இருக்குது. கம்பெனி கட்டுறக்குங்க ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது. மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய யூனிட்டெல்லாம் இருக்குதுங்க. ஏபியும் இருக்குதுங்க. போர் போட்டாலுமே வந்துங்க தண்ணி உடனே ஆகும். இந்த கல்லுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த கல்லுலேருந்துங்க லாஸ்ட் அந்த சைடு வந்துங்க அந்த கடைசி அது வரைக்கும் வந்துடுதுங்க. மொத்தம் வந்துங்க 55க்கு 200னுங்க. ரோடு பேஸ் வந்துங்க 55ங்க. 200 அடி நீளத்தில் நல்லா பொட்டியாட்டு இருக்குதுங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 4 கிலோமீட்டர்லேயே வந்துங்க அமைஞ்சிருக்குது. அந்த பெயிண்ட் அடிச்சுக்க பாருங்கள், அந்த கல் வரைக்குமே வந்துடுங்க. ரோடு பேஸ் வந்துங்க 55 அடி இருக்குதுங்க. ஃபேக்ட்ரி கட்டுறக்காகங்க அங்கே ஒரு கம்பெனிங்க இதே அளவு தானுங்க கட்டிக்கிறாங்க. கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருப்பாங்க. அதே மாதிரியுமே இந்த சைடும் கட்டலாங்க. கம்பெனி கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.